எம் ஜி ஆர் நகர் V.K. மணிகண்டன், K. நிர்மல்குமார் இல்ல திருமண வரவேற்பு விழா. சென்னை எம்ஜிஆர் நகர் ஓம் சேர்மா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் V.K. மணிகண்டன் மற்றும் K. நிர்மல்குமார் இல்ல திருமணம் மணமக்கள் எம். கணிதா, ஜி வெங்கட் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் தென்சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் விருகை V.N. Ravi, விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் ஏ எம் காமராஜ், நூற்று முப்பத்தெட்டாவது மேற்கு வட்ட செயலாளர் ஏ குட்டி முன்னிலையில் நடைபெற்ற இந்த திருமண விழாவில் அதிமுக கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், மாநில இலக்கிய அணி செயலாளரும் அமைப்பு செயலாளருமான ப. வளர்மதி, அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர். கமலக்கண்ணன், மாவட்ட கழக செயலாளர் T Nagar Sathya, R S Rajesh, T G Venkatesh, கழக அமைப்பு செயலாளர் ஆர். கோகுல இந்திரா, கழக மாணவரணி செயலாளர் எஸ் ஆர் விஜயகுமார், கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் ஜெ. ஜெயவர்தனன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே ஆர் கதிர்முருகன், வேளச்சேரி பகுதி கழக செயலாளர் எம் ஏ மூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எஸ் எம் சரவணன், விருகை வடக்கு பகுதி கழக செயலாளர் சி கே முருகன், சைதை மேற்கு பகுதி செயலாளர் எம் சுகுமார், சைதை கிழக்கு பகுதி செயலாளர் எஸ் எம் ஷேக் அலி உட்பட அதிமுகவின் முக்கிய கழக நிர்வாகிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்த திருமண விழாவில் அனைவரையும் K Gurusamy, Shanthi, V K Manikandan, Kalaiyarasi, K Nirmalkumar அனைவரையும் வருக வருக என வரவேற்றனர்.